தானத்தை பற்றி சில விஷயங்கள் சொல்லிக் கொடுக்க தான் சிந்தித்தேன். தானம் புத்த பகவான் மொழிந்திருக்கிறார். தானம் பிக்கவே சப்புருஷ பஞ்ஞாத்தி பண்டித பஞ்ஞாத்தி. அதில் அர்த்தம் என்ன? சத்புருஷர்களால் அது நல்லது என்று கூறப்பட்ட விஷயம். அதே போலதான் பண்டித பஞ்ஞாத்தி, பண்டிதர்களால் அது நன் நல்லது என்று வர்ணிக்கப்பட்டிருக்கும் ஒரு விஷயம். அதே போலதான் தானத்தை பற்றி புத்த பகவான் மொழிந்த போதனைகளில் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. நிறைய போதனைகளில் தானத்தை பற்றி விவரித்து மொழிந்திருக்கிறார். அப்படியான அளவுக்கு தானம் முக்கியமானது. புத்த பகவான் சம்புத்த நிலை அடைவதற்கு நீண்ட காலமாக தானம் ஒரு பாரமி தர்மமாக பூர்த்தி செய்து கொண்டார். சத்தாரோ சங்கா வத்து, அதாவது நான்கு வகையான சங்கவத்து வந்து ஏனையவர்களுக்கு உப உபசரிக்கும் முறைகள், அதிலும் முதலாவது தானம். அப்படியான நிறைய இடங்களில் தானம் தான் மு முதலிடம் பெறுவது. அப்படியான அளவுக்கு மிகவும் தேவையான நிறைய புண்ணியம் ஈட்டும் விஷயம். தானத்தை பற்றி இருக்கும் சிறிய சிறிய போதனைகளை பார்ப்போம். போஜன சொத்து. அங்கே புத்த பகவான் மொழிந்திருக்கிறார் இவ்வாறு: போஜனம் பிக்கவே ததமானோ தாயக்கோ படித்காகானம் பஞ்ச டானானி தேதி கதமானி பஞ்ச. தானம் கொடுக்கின்றவர் எடுக்கின்றவருக்கு ஐந்து விஷயங்கள் கொடுக்கிறார். ஆயுங் தேதி, வண்ணங் தேதி, சுகங் தேதி, பலங் தேதி, படிபானங் தேதி. ஆயுள், வண்ண வந்து வருணம் அல்லது நிறம், அதே போல சுகம் வந்து சுகம், பலம் வந்து உடல் சக்தி, உடல் பலம். அதே போலதான் படிபான. படிபான என்றால் என்ன? நன்றாக அறிந்து கொள்ளும் திறமை. அதாவது சிலர் இருக்கிறார்கள், ஏதாவது விஷயம் செய்யும் போது நன்றாக தெரியும். அதாவது கணினி வேலை செய்தாலும் இல்லாவிட்டால் ஒரு ஆசிரியராக வேலை செய்தாலும் அந்த வேலை நன்றாகவே செய்ய நல்ல அறிவு இருக்கிறது. அதாவது அறியும் திறமை அல்லது மே யோசனை திறமை, யோசனை திறமை போலான அவர்கள் தான் ஏதாவது ஒரு சினிமா செய்தாலும் அந்த சினிமா மிகவும் நன்றாக இருக்கிறது. ஒரு பாடல் எழுதினாலும் மிகவும் அழகாக இருக்கிறது. அதுதான் படிபான. அந்த படிபானமும் தானமாக கொடுக்கிறார். புத்த பகவான் மொழிகிறார், ආයුං කෝ පන දත්වා ආයුස්ස භාගී හෝති දිබ්බස්සවා මානුසස්සවා. அதில் அர்த்தம் என்ன? ஆயு கொடுத்து அவர் திரும்பி ஆயுள் பெறுவார். அதுதான் முறை. கொடுக்கும் விஷயம் பெறுவார். தேவசவம் மே தேவ மானுச தேவ ஆயுளாக இருக்கலாம், திவ்ய ஆயுள் இருக்குதானே, அல்லது மனுஷ ஆயுள். வண்ணம் தத்வா வர்ணசபாகி ஹோதி திப்பசவ மானுசஸ்வ. வருணம் கொடுக்கும் போது, நிறம் கொடுக்கும் போது திரும்பி கிடைப்பது என்ன? நிறம்தான். உதாரணங்கள் பார்ப்போமே. சுகம் கொடுக்கும் போது சுகம்தான் திரும்பி கிடைக்கிறது. பலம் கொடுக்கும் போது திரும்பி பலம்தான் கிடைக்கிறது. பாருங்க, கொடுக்கும் விஷயமே திரும்பி தனக்கு கிடைக்கும் முறை. பட்டிபானம் கொடுக்கும் போது பட்டிபான் தான் திரும்பி கிடைக்கிறது. அது தேவ பட்டிபானமாக இருக்கலாம், மனுஷ பட்டிபானமாக இருக்கலாம். அவ்வாறு இருக்கிறது. செய்யுள்கள் இருக்கிறது. ஆயுதோ பலதோ தீரோ வண்ணதோ பட்டிபானதோ சுகஸ்ஸ தாத்தா மேதாவி சுகன்சோ அதிகச்சதி. அதில் அர்த்தம் தான் ஆயுள் கொடுக்கும், பலம் கொடுக்கும், தைரியமுள்ள, தைரியம் வந்து கட்ஸ் போல அப்படியான ஒரு விஷயம், தைரியமுள்ள அந்த ஞானம் உள்ளவர் சுகத்துக்கு, அதாவது சுகத்தை அடைவார். ஆயும் தத்தா பலங் வண்ணங் சுகாஞ்ச பட்டிபானகங் தீகாயு யசவா ஹோதி யத்த யத்து உபபஜ்ஜதீதி. எங்கே எங்கே பிறக்கிறாரோ அங்கே அங்கே அவர் ஆயுளும் அதே போல பலமும் நிறமும் சுகமும் பட்டிபானமும் அந்தந்த இடத்தில் அவருக்கு திரும்பி கிடைக்கிறது. அவர் தீ நீண்ட காலமாக வாழ்கிறார். அதே போலதான் யசச கிடைக்கிறது. இங்கே யசம் என்றும் ஒரு யசவாஹோதி என்று அது வந்து சுற்றம் சூழ போல தன்னுடைய வட்டத்தில் இருக்கும் வேலை ஆட்கள் படை போல தனக்கு தேவையான விஷயங்களை செய்து தர உதவி செய்வதற்கு தன்னுடைய சுகத்துக்கு துக்கத்துக்கு மே கவனம் செலுத்தும் உதவி செய்பவர்கள் அந்த கூட்டம் தான் யசச யச அவை திரும்பி கிடைக்கிறது. இப்போ இது புரிந்து கொள்ள எப்படி புரிந்து கொள்வோம்? தானம் கொடுக்கும் போது ஆயு, நிறம், சுகம், பலம், அதே போல பட்டிபான கொடுக்கிறோம் என்று புரிந்து கொள்ள முடியுமா?
தானம் கொடுக்காவிட்டால், சிந்தியுங்க, இன்றைக்கு எங்களுக்கு தானம் கிடைத்தது. தானம் கிடைக்காவிட்டால் என்ன நடக்கும்? இந்த ஆயுள் இன்னும் வாழ முடியுமா? வாழ முடியாமல் போகும். தானம் கிடைக்காவிட்டால் ஆயுள் இல்லாமல் போகும். அதனால் இந்த ஆயுள் அந்த தானமாக கொடுக்கிறதோ கொடையாளிகள் என்ன? ஆயுள் தான். அந்த தானம் சாப்பிட்டதால் தான் இப்படி நன்றாக வாழ்வோம், ஆயுள் மிஞ்சிருக்கிறது. அதே போல்தான் நிறம். சாப்பாடு சாப்பிடாமல் சில நாட்களாக இருக்கும் போது இந்த நிறம் கூட இல்லாமல் போகும், அது மண் நிறத்துக்கு மாறிவிடும். அதே விஷயம்தான் உடலை வருத்திய சித்தார்த்த கௌதம துறவிக்கு நடந்த விஷயம். உடலை வருத்தி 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 இது ஒரு எலும்பு கூடாக காட்சி தரும் இடத்துக்கு வந்த பிறகு மனிதர்கள் கூறினார்கள், இப்போது சிரமண கௌதமர் மண்ணிறம் சிலர் சொல்லியிருக்கிறார்கள். காரணம் என்ன? சாப்பாடு இன்மை. அதனால் இந்த நிறம் நன்றாக நன்றாக இருக்க, மிஞ்சிருக்க சாப்பாடு காரணமாகிறது. அதே போல தானம் இல்லாவிட்டால் இந்த உடலுக்கு சுகம் இருக்குதா? சுகம் இல்லை. தானம் இல்லாவிட்டால் சுகம் இல்லை, துக்கமாக, வேதனையுடன், பசி வேதனையுடன் அப்படித்தான் இருக்கிறோம். அதனால் தானம் கொடுக்கும் போது சுகம் கூட கிடைக்கிறது. அதே போல்தான் பலம். தானம் இல்லாவிட்டால் இந்த பலம், உடல் சக்தி இல்லை இல்லை. தானம் காரணமாகத்தான் உடல் சக்தி கிடைக்கிறது. அதற்காகத்தான் சில விளையாடுகள் செய்பவர்கள் இருக்கிறாங்க தானே, அவர்களுக்கு தேவையான சாப்பாடு ஒரு லிஸ்ட் இருக்கிறது. அதற்கு தேவையான சக்தி பெற்று கொடுக்க தான் அந்த லிஸ்ட் இருக்கிறது. அதே போல்தான் பதிபான பற்றி சொல்ல வேண்டிய விஷயம். தானம் கிடைக்காவிட்டால் ஒன்றும் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு போகும். அப்படிதானே இந்த சாப்பாடு சாப்பிட முடியாத நோயாளிகளிடம் போகும்போது என்ன நடக்கும்? புரிந்து கொள்ளவும் முடியாத நிலை, பலவீனவர்கள். அதனால் இந்த சாப்பாடு மூலம்தான், தானம் மூலம்தான் இவை கிடைக்கிறது. கொடுத்த விஷயங்களே திரும்பி தனக்கும் கிடைக்கிறது. அதனால்தான் ஆயுள் கொடுக்கும் போது ஆயுள் திரும்பி கிடைக்கிறது. அது தேவ ஆயுளாக இருக்கலாம், மனித ஆயுளாக இருக்கலாம். தானங்கள் கொடுத்தவர்கள் நிறைய அளவில் புத்த பகவானுடைய காலத்தில் தேவ உலகங்களில் பிறந்தார்கள். பாருங்க, தானம் கொடுத்து தேவ ஆயுள் பெற்று பெற்றெடுத்த முறை பற்றி.
அதே போல தேவ உலகத்தில் பிறக்கும் போதே கிடைக்கும் இன்னும் விஷயங்கள் இருக்கிறது. அவைதான் நிறம், தேவ நிறம் கிடைக்கிறது. மனித நிறத்தை விட அதை விட அதிகம், ஆயிரக்கணக்கான மடங்குகள் அதிகம் தேவ நிறம். அவை கிடைக்க தானம் காரணமாகிறது. அதே போல தான் சுகம், தானம் கொடுத்த புண்ணியத்தால் மனித சுகத்தினையும் பெற்றுக்கொள்வார்கள், தேவ சுகத்தினையும் பெற்றுக்கொள்வார்கள். மனித சுகத்தினை விட மிகவும் அதிகமானது தேவ சுகம். மனித சுகம் மனித உலகில் மிகவும் அதிகமான சுகம் அனுபவிக்கின்றவர்கள் தான் இல்லறவர்களுக்கும் இடையில் இந்த சக்கரவர்த்தி அரசர்கள், சக்கரவர்த்தி அரசர்கள். அவர்கள் அனுபவிக்கும் சுகம் கூட புத்த பகவான் மொழிந்திருக்கிறார். இந்த கையில் எடுத்த சிறிய கால் துண்டு போல இருக்கும் போது தேவர்கள் அனுபவிக்கும் சுகம் இமயமலை போல என்று பாலபண்டித சூத்திர போதனை வாசித்து பாருங்கள், அங்கே இருக்கிறது. அதே போல தான் பலம், தானம் கொடுக்கும் போது பலமும் கொடுக்கிறார். பலம் கொடுத்து அவர் திரும்பி பெறுகிறார் தேவ பலம் அல்லது மனித பலம். அதே போல தான் பட்டிபான கொடுத்த பிறகு திரும்பி மனித பட்டிபான, மனித உலகில் உயர்ந்த பட்டிபான தன்மையும் பெறுவார். அதே போல தான் தேவ உலகில் நல்ல பட்டிபான பெறுவார். அதுதான் தானம் கொடுக்கும் போது கொடுக்கின்றவருக்கு கிடைக்கும். அவர் கொடுக்கும் போது கொடுக்கும் விஷயங்களும் அவைதான், திரும்பி பெறும் விஷயங்களும் அவைதான். கஞ்சத்தனம் எங்களுடைய மனதுகளில் இருக்கும் ஒரு விஷயம். அது வந்து ஒரு துரு போல, அதாவது ஸ்டெயின். அதனால் அது எங்களுக்கு நல்ல விஷயம் அல்ல, அது நல்ல விஷயம் அல்ல. இந்த அதை கைவிட்டு அதை கைவிட்டு தானம் கொடுக்கும் போது அதுதான் எங்களுக்கு திரும்பி எங்களுடைய விருத்திக்கு, சுகத்துக்கு, எங்களுடைய அபிவிருத்திக்கு காரணமாகிறது. அதாவது எங்களுடைய மே அனைத்து சுகபோகங்களுக்கும் அதுதான் காரணமாகிறது. சாதாரணமாக மனிதர்கள் சிந்திக்கும் விஷயம்தான் கொடுக்கும் போது அது எனக்கு இல்லாமல் போகும், அதுதானே. அது வந்து கர்ம கர்ம விளைவுகள் நம்பாதவர்கள் தான் அப்படி சிந்திக்கிறார்கள். கொடுக்கும் போதுதான் கிடைக்கிறதோ, இந்த இலங்கையில் ஆச்சிமார்கள் பாட்டிமார்கள் சொன்ன சிங்களால் இப்படி சொல்கிறாங்க, துந்தே சுவந்தாய், கேதே கந்தாய், துந்தே சுவந்தாய் சொல்கிறாங்க. அதாவது சாப்பிட்டது துர்நாற்றம் வீசும், கொடுத்தது நறுமணம் வீசும் என்று. அது அப்படித்தான். இந்த பௌத்த கலாச்சாரத்தில் இருக்கும் சிறிய மே மறுமொழி போலான விஷயங்கள். அதனால் கொடுத்தால் தான் திரும்பி கிடைக்கிறது. பாருங்க, சம்புத்த நிலையை அடைவதற்கு சாதாரண மனிதனாக இருந்தவர் அப்படியான அளவுக்கு உயர்த்திய விஷயம் அந்த பத்து விஷயங்களில் ஒரு விஷயம்தான் தானம். பத்து வகையான பாரமி தர்மங்களை பூர்த்தி செய்து சம்புத்த நிலையை அடைந்தார் தானே. அதற்காக முதலாவது தான் தானம். அதனால் மே இந்த தானத்தை பற்றி கவனம் செலுத்த வேணும். தினத்தோறும் பெரிய அளவிற்கு கொடுக்க முயன்றால் அது சில நேரம் முடியாமல் போகலாம். சிந்தித்து சிந்தி இருப்பதை விட சில நேரம் அதை விட ஒன்றும் செய்ய முடியாமல் போகலாம். ஆனால் நாளுக்கு நாள் சிறிய விஷயம் சரி யாருக்கு சரி கொடுக்க பழக வேணும். எங்களுடைய இருக்கும் கொஞ்சம் இருந்தாலும் அதில் கொஞ்சம் சரி கொடுக்க பழக வேணும். அதே போல் எங்களுடைய சிரமம், அதாவது எங்களுடைய லேப இருக்குதானே, எங்களுடைய லேப மூலம் சரி உதவி செய்யலாம். அதாவது இந்த விஹாரைகளில் அது இல்லாவிட்டால் இந்த பொது இடங்களில் ஏதாவது வேலைகள் இருந்தால் உதவி செய்யலாம். நோயாளிகள் இருக்கும் போது, உதவிகள் தேவைப்படும் மனிதர்கள் இருக்கும் போது அதை அறிந்து கொண்டு உதவி செய்யலாம். அவையும் தானதான். இங்கே இலங்கை கலாச்சாரத்தில் சிரமதான என்ற ஒரு தான வகை இருக்கு. கேட்டிருக்கிறீங்களா? வெண்ணரசு ஐயா கேட்டு இருக்கலாம். தம் எனக்கு கனடாவில் அவர் ஆசிரமத்தை பழகுவார் தானே, அங்கே சிங்களவர்கள் சொல்லலாம். சிரமதானம் வந்து சிரம வந்து தமிழாலும் சிரமத்தானே, லேப லேப சிரம அது தானமாக கொடுக்கும். அது சிரமதானங்கள் ஊர் மண் மனிதர்கள் ஊரில் சில நேரம் அந்த பாதைகள் உடைந்து போயிருக்கும் போது சிரமதான ஒழுங்கப்படுத்து ஒழுங்கப்படுத்தி அதை செய்து அதை சரி செய்வார்கள். அதே போல டெம்பிள் ஆலயங்களில், ஆசிரமங்களில், ஆரண்யங்கள் எனப்படும் தப்போவன எனப்படும் இடங்கள் இருக்கு, மொனஸ்ட்ரிகள் இருக்கு. இவைகளிலும் சிரமதானங்கள் இருக்கிறது. இங்கே தானம் கொடுப்பதை விட சிரமதானங்களுக்கு ஜனம் மே சேர்கிறார்கள். சிரம கூட தானமாக கொடுக்கலாம். அதுதான் போஜன சொத்து தான் நான் சொல்லிக் கொடுத்தேன்.